மறுபடியும் கனமுதல் மிக கனமழைங்கிறது சில மாவட்டத்துல பதிவாக தாங்க போகுது. எந்த மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெளிவா பார்க்க போறோம். ஏன்னா மழை வந்து எப்போ வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். நிறைய இடங்கள்ல நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவெல்லாம் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. அதுல சில மாவட்டங்கள் மழை பெய்யல அப்படின்னாலுமே கூட சில மாவட்டங்கள்ல கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களிலும் பலத்த மழைங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. சரி, எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும், வெயில் எங்கெல்லாம் நமக்கு மறுபடியும் தீவிரமா கொளுத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்து வரும் நாட்களுக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் சில இடங்கள்ல கனமழையானது தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா கடலோர மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் மழை விட போறது கிடையாது. சில நேரங்கள்ல மிதமான மழை வந்தாலும் சில நேரங்கள்ல கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். இதுல வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா மாவட்டம் முழுவதும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த பகுதிகளுக்கு மாவட்டம் முழுவதும் கனமழை வரும்னு சொல்லி கமெண்ட்ல ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. மாவட்டம் முழுவதும் மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் தான் எல்லா இடத்துலையும் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சரி, அடுத்தபடியாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் எப்படிங்க இருக்கும், மழை ரொம்ப அதிகமா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இங்க வந்து நமக்கு லேசானதுலேருந்து மிதமான மழை, சில நேரங்கள்ல ஒரு சாரல் மழை போல இருக்கலாம், அல்லது சில நேரங்கள்ல ஒரு மிதமான மழை மட்டும் பெய்யும். ஆகவே நமக்கு இந்த பகுதிகளுக்கு லேசானது முதல் மிதமான மழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழை தீவிரமாகவும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு எதிர்பார்க்கப்படுது. வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை பொழிவுகள் பத்தி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதில் குறிப்பா நம்ம சேலம் பகுதிகள், கரூர், நாமக்கல்லாம் மழை வருமா வராதான்னு கேட்டிருந்தாங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மழை ரொம்ப குறைவாக இருக்கு. லேசான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம், அல்லது ஒரு மிதமான மழை மட்டும் பகுதியா இருக்கும். மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்த்துறாதீங்க. பகுதியான மழை பொழிவு அங்கொன்று இங்கொன்று நமக்கு மழை பெய்து விட்டு போயிடும். ஆனா பெரும்பாலும் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு. கரூர், நாமக்கல் மற்றும் திருப்பூர், ஈரோடுல அதிக மழை எதிர்பார்க்க வேண்டாம். திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஒரு இரண்டு முதல் நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளில் ஒரு இரண்டுல இருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகலாம்ங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. மற்றபடி நமக்கு மழை பகுதியாகவே இருக்கும். உள் மாவட்டத்துல கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர்ல மழை பகுதியா இருக்கும். வேலூர்ல மட்டும் கொஞ்சம் கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சில இடங்கள்ல கனமழைங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. மற்றபடி மற்ற இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வட தமிழக உள் மாவட்டங்கள் பத்தி இப்ப நம்ம பார்த்திருக்கிறோம், எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் நமக்கு மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தென் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழை ஏதாவது சில இடங்கள்ல இருக்கலாம். மற்றபடி நம்ம தொண்ணூறு சதவீதம் இப்ப சொன்ன மாவட்டங்கள்ல மழை கிடையாது.
அ ரொம்ப அதிக மழை நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். அ இன்றைக்கு வந்து பெரும்பாலும் வான மேகமூட்டமும், பகல் நேரங்கள்ல உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே சற்று அதிகமா இருக்கும். மழை பகுதியாக ஏதேனும் சில இடங்கள்ல மட்டுமே நமக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புகள். எல்லா இடங்களுக்கும் மழை தீவிரம் எதிர்பார்க்க முடியாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கூட அ நீலகிரியில இருக்கக்கூடிய உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர், அதுக்கப்புறம் நம்ம நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், இங்கெல்லாம் வந்து பரவலாக அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். அ கோயம்புத்தூர் மாவட்டம் நகர பகுதிகள்ல வான மேகமூட்டம், தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு சின்ன கலர்ல சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். தேனி மற்றும் தென்காசியில் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. கன்னியாகுமரியில வான மேகமூட்டம் சில நேரங்கள்ல மிதமான மழையாக அவ்வப்போது காணப்படும். நண்பர்களே, நீங்க துல்லியமான வானிலை அறிக்கையை நீங்க கேட்டீங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.